السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والشكر لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أهل الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحانك لا فهم لنا إلا ما فهمتنا إنك أنت العلام الغيوب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அருளன்பு பண்பின் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன் அல்லாஹ். வையகத்து மக்கள் வாழ்வாங்கு வாழ வான்மறை வாங்கி தந்த வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், அம்பியாக்கள், ஷுஹதாக்கள் அனைவர்களின் மீதும் நம்மவர்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று வரட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய கிருபையினால் நமது இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை நாம் பெற்றிருக்கிறோம், அடைந்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே நமது நாடு சுதந்திரம் பெற்ற அந்த நாள், அந்த ஆகஸ்ட் பதினைந்து வெள்ளிக்கிழமை தான். அதே வெள்ளிக்கிழமை தான் இன்றும் நமக்கு அந்த சுதந்திரத்தினுடைய தினம். அந்த தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எந்த நாள் வெள்ளிக்கிழமை சுதந்திரம் பெற்ற அந்த நாளை நாம் அடைந்தோமோ அதே நாளை தான் இப்பொழுது நாம் அடைந்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆகஸ்ட் பதினஞ்சு ஜும்ஆவுடைய தினத்திலே நாம் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை நாம் அடைந்திருக்கிறோம். நமது இந்த சொந்த நாட்டை, நமது சொந்த ஊரை நேசிப்பது என்பது இருக்கிறது, அது சுன்னத்தாக ஆக்கப்பட்டு இருக்கிறது. நாம் நமது இந்த நாட்டை நேசிக்க வேண்டும்.
ஹுப்புல் வத்தனுல் அஸ்லியு சுன்னத்துன், தான் பிறந்த அந்த சொந்த ஊரான சொந்த நாடான இந்த இந்திய திருநாட்டை நாம் நேசித்துக் கொண்டிருக்கிறோம், நேசித்துக் கொண்டிருக்கிறோம், நேசம் வைத்திருக்கிறோம். ஆனால் இதுவோ நமது நாடல்ல, நமது நாடு வேறொரு நாடு என்பதாக விளங்காதவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் இந்த இந்திய திருநாட்டிலே இந்த மண்ணிலே நாம் பிறந்திருக்கிறோம். ஆங்கிலேயரிடத்திலே ஆட்சியை இழந்தவர்கள் எல்லாம் முஸ்லிம் ஆட்சியாளர்கள். அதே போன்று உடைமையை இழந்து விட்டது வாழாதிருப்பதை, உடைமையை இழந்துவிட்டு வாழாதிருப்பதை இஸ்லாம் ஏற்கவில்லை. பறிக்கப்பட்ட நமது உரிமையை நாம் போராடி பெற வேண்டும் என்றுதான் நமது மார்க்கம் கட்டளையிடுகிறது. அதற்காக போரிடவும் தயங்கக்கூடாது என்பதுதான் நமது இஸ்லாத்துடைய நிலைப்பாடாக வந்து கொண்டிருக்கிறது. உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக வேண்டி போரிடுவதை, போர் செய்வதை இஸ்லாம் ஆர்வப்படுத்திக் கொண்டிருக்கிறது. நாம் நமது உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். நமது உரிமைகளை யார் யாரெல்லாம் பறித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த உரிமைகளை நாம் மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஒரு தடவை ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒருத்தர் வந்து, யா ரசூலல்லாஹ், ஒருவர் எனது பொருள்களை பறித்து கொண்டார், அப்ப நான் என்ன செய்வது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கிறார். உமது பொருளை நீங்க விட்டு கொடுக்காதீங்க, நீங்க உடனே வாங்கிடுங்கன்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பிறகு அந்த மனிதர் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், அந்த மனிதர் என்னிடம் சண்டைக்கு வந்தால் நான் என்ன செய்வது? அதற்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீயும் சேர்ந்து சண்டையிடு என்று சொன்னார்கள். அவன் என்னை கொன்று விட்டால் நான் என்ன செய்வது? அவன் உன்னை கொன்று விட்டால் நீதான் மிகப்பெரிய வீர தியாகி, நீதான் பெரிய ஷஹீத். சரியாக சொல்லலாம், நான் அவனை கொன்று விட்டால் அவன் நரகத்துக்கு சென்று விடுவான் என்று ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த நாட்டினுடைய முதல் சுதந்திர வீரர்கள் முஸ்லீம் தான். அருமையானவர்களே, இந்த நாடு, இந்த இந்திய திருநாடு இருக்கிறதே, முஸ்லிம்கள் அதிலும் ஆலிம்கள் இந்த நாட்டுக்காக வேண்டி சுதந்திரம் பெற்றுத் தருவதற்காக வேண்டி அரும்பாடுபட்டார்கள்.
மறந்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள், மறைத்து விட்டார்கள். நாம் செய்த அந்த தியாகங்களை மறைத்து விட்டார்கள், ஒழித்து விட்டார்கள் என்று கூட ஒரு பாட்டு வரும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்திய விடுதலை போரினுடைய முன்னோடிகளாக, இந்திய போரின் முன்னோடிகளாக திகழக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் என வரலாறு கூறுகிறது. என்று யார் வரலாறு படித்தவர்கள் யார்? அந்த வரலாறையே அப்படியே திரித்து அப்படியே மறைத்து விடுகிறார்களே. மறைத்து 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 எல்லா வரலாறுகளையும் அப்படியே ஒழித்து விடுகிறார்களே. பாலும் பிஞ்சுகளுடைய உள்ளங்களிலே அந்த வரலாற்றை அப்படியே தூக்கி விடுகிறார்களே. பிறகு எப்படி வரலாறு படிக்க முடியும்? சகோதரர்களே, சாதனை படைக்க வேண்டும். எத்தனையோ பல சோதனைகள் வந்தது அந்த ஆலிம்களுக்கு, அந்த இஸ்லாத்தை அந்த தியாக தியாகிகளுக்கு எத்தனையோ சோதனைகள் வந்தது. அதே சமயத்திலே அவர்கள் சாதனை நிகழ்த்தி காட்டினார்கள். தமிழ் மன்னர்கள்ல பல பேர் கடல் போர் செய்தார்கள். கடல் போர், அதுல கடல் போர் செய்தவர்கள் இல்ல, குஞ்சாலி மரைக்கார் என்று ஒருவர் இருந்தார். குஞ்சாலி மரைக்கார் போர்ச்சுகீசியரே பல கடல் போர்ல அங்கு சென்று அவர்களை அப்படியே விரட்டி அடித்து விட்டார்கள். முஸ்லிம் இந்திய முஸ்லிம்கள்ல எத்தனையோ பேர்கள் ஆங்கிலேயருக்கு நாட்டை ஆளக்கூடிய எண்ணம் வந்து விட்டது. இதை முதலிலே கணித்தவர் யார்? அவங்க தான் சிராஜ் தௌலா. அவர்களை எதிர்த்தார்கள். சிராஜ் தௌலா என்பவர்கள் வங்காளத்து வங்காளத்தை ஆண்டவர்கள். காலையிலே நமக்கு ஹசரத் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இந்தியாவுடைய தந்தை என்று அழைக்கப்பட்ட மகாத்மா காந்தி கூட தனது சுய சரிதைகள் சரிதைகள்ல விடுதலை போராட்டத்திற்கு போராட்டத்திற்கு தன்னோடு உறுதுணையாக இருந்தவர்கள் ஆதம் ஜுபைரி என்று சொல்லக்கூடிய அந்த சகோதரர்கள். அவர்கள் நூத்தி ஐம்பது கோடி சொத்துக்களை சுதந்திர பணிக்காக வேண்டி இழந்தார்கள். அதே போன்று வ உ சிதம்பர பிள்ளையாருக்கு ரெண்டு லட்சம் மதிப்பில் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்தவங்க பக்கீர் முகமது அவர்கள். இதையும் காலையிலே சொன்னதை நாம் கேட்டு இருக்கிறோம். மார்க்க அறிஞர்கள் சுதந்திர எண்ணங்களை தீவிரமாக விதைக்கக்கூடிய வண்ணமாக கதராடை அணியாத மணமகனுடைய திருமணத்திற்கு நாம் செல்ல மாட்டோம், கலந்து கொள்ள மாட்டோம் என்று தீர்மானம் போட்டார்கள். ஆங்கிலேயருடைய மொழி ஆங்கிலத்தை படிக்கக்கூடாது என்று கூட மார்க்க தீர்ப்பு வழங்கினார்கள் உலமாக்கள்.
இந்திய விடுதலைக்கு இஸ்லாமிய பெண்களும் தங்களது பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். தேசிய கொடியை வடிவமைத்தவர்களே பெண்களிலே சுரையா தியாப்ஜி என்று சொல்லக்கூடியவர் தான் அந்த இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அருமையானவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் வெளிவந்த இல்லஸ்ட்ரேட் வீக்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை ஆசிரியர், அந்த பத்திரிகை ஆசிரியர் குஷ்வந்த் சிங் என்று சொல்லக்கூடிய அவர் பல ஆதாரங்களோடு உறுதிப்படுத்தியிருக்கிறார். இஸ்லாத்திற்காக வேண்டி, சுதந்திரம் பெற்றுத் தருவதற்காக வேண்டி, இந்த இந்திய விடுதலைக்காக வேண்டி சிறை சென்றவர்களிலும் உயிர் நீத்தவர்களிலும் முஸ்லிம்கள் தான் அதிகமாக இருந்திருக்கிறார்கள் என்று அவர் தனது நூலிலே எழுதியிருக்கிறார். அதிகமான முஸ்லிம்கள் தான். அருமையானவர்களே, டெல்லியில இருக்கக்கூடிய போர் நினைவு சின்னம் அந்த இந்தியா கேட்ல இந்தியாவுக்காக வேண்டி உயிர் தியாகம் செய்த செய்யக்கூடியவர்களே மொத்தம் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி முந்நூறு பேர். அதுல முஸ்லிம்கள் அறுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு பேர் முஸ்லிம்கள். அதுல அந்த இந்திய கேட்டில் எழுதி வைக்கப்பட்டு இருக்கிறது. அருமையானவர்கள, அதே போன்று ஆலிம்கள்ல ஷா அப்துல் அசீஸ் தெஹ்லவி எவ்வளவு பெரிய தியாகி அவர்கள், எவ்வளவு பெரிய தியாகம் செய்திருக்கிறார்கள். கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி எட்நூத்தி மூணுல செங்கோட்டையில வெள்ளையர்கள் எல்லாம் கொடியேற்றியவுடன் இந்த ஷா அப்துல் அசீஸ் தெஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு ஃபத்வா வெளியிட்டார்கள். வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிற ஒரு அறப்போரை தொடங்க வேண்டும். வெள்ளையினிடத்திலே ஆட்சி அதிகாரம், மொழி, கலாச்சாரம், எல்லா அவனுடைய தயாரிப்புகள் எல்லாத்தையுமே நம்ம புறக்கணிக்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. இந்த தீர்ப்பு, இந்த ஃபத்வா வெளியானது தான் தாமதம். நாடு முழுக்க ஜும்ஆ மேடைகளிலே அப்படியே பரவி கொண்டிருக்கிறது. அந்த ஆங்கிலேயர்கள் என்னென்ன தயாரிப்பு செய்தார்களோ அந்த தயாரிப்புகளை யாரும் வாங்கக்கூடாது. அவனுடைய கலாச்சாரங்களை, அவனுடைய அனைத்து விஷயங்களை நாம் புறக்கணிக்க வேண்டும். இது அப்படியே எல்லா நாடுகளிலும் எல்லா ஜும்ஆ மேடைகளிலும் அது ஒலிக்க ஆரம்பித்து விட்டது, அப்படியே பரவ ஆரம்பித்து விட்டது. அதே போன்றுதான் அஹமதுல்லா ஷா மதராசி, அஹமதுல்லா ஷா மதராசி நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்து கொண்டே வந்தார்கள். இவர் மேல ஆத்திரம் ஏற்பட்டு அவரை கைது செஞ்சு பைசாபாத் என்ற சிறையில அவர்கள் அடைத்து விட்டார்கள். இவரை யார் உயிருடனோ அல்லது பிணமாகவோ யார் இவரை கொண்டு வருகிறீர்களோ அவர்களுக்கு ஐம்பது லட்சம் நான் பரிசு தருகிறேன் என்று அறிவிப்பு செய்தார்கள். அதோட அயோத்தி மன்னனுடைய தம்பி இந்த அகமதுல்லா ஷா மதராசி அவர்களை சுட்டு கொன்று விட்டான். அதே போன்று ஷேகுல் ஹிந்த் மஹமூதுல் ஹசன் ரஹமத்துல்லாஹி அவர்கள் மகாத்மா காந்தியை அவர்கள் தான் பிரபலப்படுத்தினார்கள். மகாத்மா என்ற பட்டத்தை கூட அவர்கள்தான் கொடுத்தார்கள். மௌலானா அப்துல் பாரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் தான் அந்த காந்திக்கு மகாத்மா என்ற பெயரை கூட அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய முதல் தேசிய கீதத்தை படித்தவர் யார்? இந்தியாவினுடைய முதல் தேசிய கீதம் அது படித்தவர் யாரு? அல்லாமா இக்பால் ரஹமத்துல்லாஹி அலைஹி. அல்லாமா இக்பால் சாரே ஜஹான் சே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா ஹமாரா அழகான ஒரு பாடலை இயற்றினார். கண்ணியத்துக்குரியவர்களே, அதே மாதிரி திண்டுக்கலை சேர்ந்த ஆமண்ணா கானா அப்துல் ஹமீது ரஹமத்துல்லாஹி அவர்கள் குரான்ல முதல் முதல்ல அவங்க குரான்ல முதல் முதல்ல மொழிபெயர்த்தவங்க அவங்க தான். அதே போன்று மதுரை டவுன் ஹாலில் ராஜாஜியுடைய தலைமையில் ரெண்டு மணி நேரம் மது விளக்கை மது விளக்கு போராட்டத்தில் அவங்க கலந்துக்கிட்டாங்க. அதில் வீறு கொண்டு பேசினார்கள். அப்படி பேசும் பொழுது அவர்களையும் அப்படி சுட்டு சுட்டு கொன்று விட்டார்கள். அருமையானவர்களே, அல்லாமா நஹவி சையீத் அஹ்மத் அவங்க அவங்களும் எவ்வளவு பெரிய தியாகி. எல்லாம் ஆலிம்கள் தான், எல்லாம் அறிஞ பெருமக்கள். அதே போன்று நம்புதாளையை சார்ந்த ஷேக் அப்துல் காதர் ஆலிம் சாப் அவங்களும் இந்த இந்தியாவுக்காக வேண்டி சுதந்திரம் விட்டு தருவதற்காக வேண்டி எவ்வளவு பாடுபட்டார்கள். அதே போன்று எங்களுடைய உஸ்தாதுடைய உஸ்தாத் ஹசரத் அமானி ரஹமத்துல்லா அலைஹி, அமானி ஹசரத் ரஹமத்துல்லா அலைஹி அவங்களும் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தியாகியா இருக்கிறாங்க. அமானி ஹசரத் எங்கள் உஸ்தாத் ஹலீல் அஹமது கீர்னூரி ஹசரத் அவர்கள் பாடத்தில் அடிக்கடி அவங்களுடைய விஷயத்தை சொல்லுவாங்க. அவங்க செஞ்ச தியாகங்கள், அவங்க செஞ்ச அர்ப்பணிப்புகள், அவங்க இஸ்லாத்திற்காக வேண்டி இந்தியாவுக்காக வேண்டி எப்படி எல்லாம் பாடுபட்டார்கள் என்ற விஷயத்தை எல்லாம் எங்களுடைய ஹதீஸ் பாடத்தில் என் மருமகன் ஹலீல் அஹமது கீர்னூரி ஹசரத் அவங்க என்ன செய்வாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க. அவர்களெல்லாம் இந்தியாவுடைய திருநாட்டுக்காக வேண்டி சுதந்திரம் பெற்றுத் தருவதற்காக வேண்டி எவ்வளவு பெரிய பாடுபட்டு இருக்கிறார்கள். ஆங்கிலேயர்களை தமது அறிவார்ந்த அந்த சிந்தனைகளால் அலறவிட்ட அல்லாமா ஃபஸ்லே ஹக் ஹராப் ஹைராபாத் அவங்க வந்து ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தாங்க.
ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல பிறந்தாங்க. ஜனநாயகத்தினுடைய அந்த கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு இந்த சுதந்திர இந்தியாவின் முதல் அரசியல் அமைப்பை அவங்க தான் வரைஞ்சாங்க. இந்தியாவுடைய அமைப்பை அவங்க தான் வரைஞ்சாங்க. பதிமூணு வயசுல பதிமூணு வயசுல நாலே நாலு மாசத்துல குர்ஆன் ஷரீஃபை முழுவதையும் மனனம் செய்துவிட்ட ஒரு பெருமை அவர்களுக்கு இருக்கிறது. பதிமூணு வயசுல நாலே நாலு மாசத்துல குர்ஆன் ஷரீஃப் முழுவதையும் மனனம் செய்து விட்டார்கள். பெரிய ஹாபிஸ் அவர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய கழகத்துல தீவிரமாக செயல்பட்டவர்களில் அவர் ஒருவர். அதே போன்று அந்தமான் தண்டனை குடியிருப்பிலே ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல ஐம்பத்தி ஒன்பதுல. அதே மாதிரி ஆங்கிலேயர்களை கதற வைத்து அவர்களை கதற வைத்துக் கொண்டிருந்தவர்கள் ஷர்புத்தீன் குவாட்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவர் பீகார் பீகாரை சேர்ந்தவங்க. பீகார்ல நவாடா அப்படிங்கிற ஒரு மாவட்டம், டிஸ்ட்ரிக்ட் நவாடா. அந்த டிஸ்ட்ரிக்டில் குபராவா அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல வந்து அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, பிறந்திருக்காங்க. ஆங்கிலேயர்களால் காந்திஜியோடு சிறையில இருந்தவர்கள் இவர் ஒருவர். சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். அதே சமயம் பத்மபூஷன் என்ற ஒரு விருதை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நூத்தி பதினாலு பதினாலு வயசுல. அதே போன்று இந்தியாவினுடைய துணிச்சலான ஒரு சுதந்திர போராளிகளிலே ஒருத்தர் அவங்க தான் மூலானா பரக்கத்துல்லா ரஹமத்துல்லா அலைஹி, பரக்கத்துல்லா போபாலி. இவங்க சுதந்திர போராட்டத்தில் மிக முக்கிய உதவி செய்தவர்கள் அவர்கள். தனது கடைசி காலத்தில் என் வாழ்நாள் முழுவதும் நான் நேர்மையோடு எனது தாய் நாட்டுக்காக வேண்டி, எனது இந்த இந்திய திருநாட்டுக்காக வேண்டி, இந்த சுதந்திரத்துக்காக நான் பாடுபடுவேன் என்று சொன்னார்கள். கடைசியிலே அவர்களுடைய வயது முடிந்து விட்டது, வஃபாத்துமாகி விட்டார்கள். அதற்கு முன்னால் வருந்தினார்கள், ஆ நான் எந்த அளவுக்கு தியாகம் செய்யணுமோ அப்படி செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் அடைஞ்சான் அந்த நிலையில கூட. ஆனால் நிறைய தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, நிறைய தியாகங்கள் செய்திருக்கிறாங்க, பாடுபட்டிருக்காங்க இந்த இந்த இந்திய திருநாட்டுக்காக வேண்டி. அருமையானவர்களே, அந்த ஆங்கிலேயர்களை ஆத்திரமூட்டிய எழுத்தாளர் ஒருவர் இருந்தார். அவர் பேர் யாரு? வெள்ளோரி.
கடைசியில் அவர் பேர் வந்து முஸ்லீம் வெள்ளோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வந்துருச்சு. அவர் ஒரு முஸ்லீம் தான். அந்த வெள்ளோரி இவர் துணிச்சலான முறையில் இவர் ஒரு சுதந்திர வீரராக இருந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுல முஸ்லீம் வல்லூரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பட்டம் கொடுக்கப்பட்டுச்சு. காந்திஜி, முகமது அலி, ஷவுகத் அலி, ஹக்கீம் அஜ்மல் கான், சைஃபுத்தீன் போன்ற வீரர்களோடு, போர் வீரர்களோடு என்ன செஞ்சாங்க இருந்தாங்க. ஆத்திரமூட்டக்கூடிய அளவில் ஒரு அறிக்கையை விட்டார்கள். அந்த அறிக்கையின் மூலியமாக அடிக்கடி சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். அடிக்கடி சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதே போன்று ஆங்கிலேயர்கள்ல தனது மனப்பலத்தால் ஆட்டுவித்த கேப்டன் அப்பாஸ் அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரும் மிகப்பெரிய சுதந்திர போராட்டத்துடைய வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல யூபியில அவங்க பிறந்தாங்க. இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்ட வீரர்களே அவர் ஒருவர். எந்த அளவுக்குன்னா பள்ளியில படிக்க போகும்போதே அவருக்கு அந்த ஒரு ஆர்வம் வந்து விட்டது. அந்த விடுதலை இயக்கத்திலே சேர்ந்திருக்கிறார். நீதிமன்ற விசாரணைக்கு உட்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. அதுக்கு பிறகு அவர்கள் அவரை விடுவிக்கப்பட்டு விட்டது. அருமையானவர்களே, அதே போன்று அரசியல் கூட்டத்தில் அரசியல் கூட்டத்தில் பர்தாவோடு பர்தா அணிந்து பேசிய முதல் பெண்மணி ஒரு பெண் இருந்தாங்க. அவங்க தான் அபாடி பானு பேகம் அப்படின்னு அந்த பெண்மணி. அவங்க வந்து தேசிய சுதந்திர போராட்டத்தில் ஹிலாபத் இயக்கத்திலே அவங்க என்ன செஞ்சாங்க, பங்கேற்றாங்க. முஸ்லிம்கள், இந்துக்கள் இவங்களுக்கு இடையில ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க இந்த பெண்மணி. அவங்கள வந்து கடைசியில் பி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்களுக்கு ஒரு பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. இற அவர் இறந்த பிறகு அவர் இறந்த அறுபத்தி ஆறு வருடங்களுக்கு பின்னால பாகிஸ்தானுடைய அரசு அவங்களுடைய நினைவாக ஒரு அஞ்சல் முத்திரையை வெளியிட்டு இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் எவ்வளவு பெரிய தியா பெண்மணியாக இருந்திருப்பார்கள் பாருங்கள் சகோதரர்களே. ஆண்களும் பெண்களும் இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி மிகப்பெரிய அரும்பாடுபட்டு இருக்கிறார்கள். பெண்களை ஆங்கிலேயருக்கு எதிராக அந்த களத்துக்கு எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு சிந்தனையிலே இருந்தவர்கள் தான் வீரமங்கை அம்ஜாதி பேகம். அம்ஜாதி பேகம் இவர்கள் யார் அப்படின்னு சொன்னா அந்த பி அம்மாவுடைய மருமகள் முகமது அலி அவர்களுடைய மனைவி. சுதந்திர இயக்கத்தில் தனது கணவரும் மாமியார் அவர்களோட சேர்ந்து இவங்க கூட என்ன செஞ்சாங்க, தீவிரமாக முயற்சி பண்ணாங்க இந்திய சுதந்திரம் பெற்று தர்றதுக்காக வேண்டி. அதே சமயத்தில் முஸ்லீம்களுடைய முதல் செயற்குழு உறுப்பினராகவும் அந்த பெண் இருந்தாங்க. இருபத்தஞ்சு ஆண்கள் இருந்தாங்க. அதில் ஒரே ஒரு பெண்மணி இவங்க அந்த கூட்டத்தில் அந்த குழுவில் செயற்குழுவில் இந்த பெண்மணி இருந்தாங்க.
பூர்ணமான முறையில சுதந்திரம் கேட்ட முதல் இந்தியர் ஒரு ஆலிம் தான். அருமையானவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாகூர்ல கூடிய அந்த காங்கிரஸ் மாநாட்டில் இப்படி ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னான். கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போன்று மிகப்பெரிய ஒரு தேசிய தலைவர் மௌலானா ஹசரத் மொஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவங்க ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு மட்டுமல்ல இஸ்லாத்திற்கும் எதிரிகளாக அவர்கள் இருந்தார்கள். ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு மட்டுமல்ல இஸ்லாத்துக்கும் எதிரியாக இருந்தான். எந்த அளவுக்கு சொன்னா மூவாயிரம் குரானை அப்படியே எரித்து விட்டார்கள். மஸ்ஜிதிலே யார் யாரெல்லாம் தொழுது கொண்டு இருந்தார்களோ அந்த தொழக்கூடியவர்களை அப்படியே சுட்டு கொண்டு விட்டார்கள். பல்லாயிரக்கணக்கான ஆலிம்கள் ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்டு விட்டார்கள். அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான், وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ أَنْ يُذْكَرَ فِيهَا اسْمُهُ وَسَعَى فِي خَرَابِهَا. யார் பள்ளியிலே தொழக்கூடியவர்களை தடுத்து கொண்டிருக்கிறார்களோ அவனை விட அநியாயக்காரர் வேறு யார் இருக்க முடியும்? அல்லாஹ் கேட்கின்றான். இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிஞ்ச நேரத்தில் அந்த நேரத்தில் உள்ள உலமாக்கள்லாம் பேசிக்கிட்டாங்க. அதில் உள்ள ஒரு மூத்த ஆலிம் சொன்னாங்க, நாம் நாம் எல்லாம் பாகிஸ்தான் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம், இங்கே என்ன வேலை நமக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அதில் ஹுசைன் அகமது மதனி ரஹ்மத்துல்லாஹி இருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்த ஆலிம்கள்லாம் சொன்னாங்க, சகோதரரே, இது நாம் பிறந்த மண், இந்த இந்திய மண் இருக்கிறது நாம் பிறந்த மண், இந்த மண்ணை விட்டு நாம் எதற்கு வேறு நாட்டுக்கு செல்ல வேண்டும்? நாம் பிறந்த இந்த நாடு, நாம் எதற்கு இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும்? இந்த மண்ணிலே இருந்து நாம் போராட வேண்டும், இந்த மண்ணிலே இருந்து நாம் போராட வேண்டும் என்று சொன்னார்கள். நமது முன்னோர்களான ஆலிம்கள் இந்தியாவை விட்டு கொடுக்காத காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியாவுக்கும் இஸ்லாத்துக்கும் தொடர்பு இருக்கிறது சகோதரர்களே. இந்தியாவுக்கும் இஸ்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. என்ன தொடர்பு? ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், பூமியிலே பூமியிலே மிகச்சிறந்த நிலப்பரப்பு எது அப்படின்னு சொன்னா இந்த விஷயம் எனக்கு தெரியும். அதே மாதிரி இந்த பூமியுடைய கிணறுகளிலேயே சிறந்த கிணறு எது என்பதும் எனக்கு தெரியும். அதே போன்று இந்த பூமியிலே நறுமணங்களிலே மிகச் சிறந்த நறுமணம் எது என்பது எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். இந்த பூமியிலே மிகச்சிறந்த நிலப்பரப்பு எது என்று தெரியுமா? அதுதான் ஹரம் ஷெரீப் என்று சொன்னார்கள். ஹரம் ஷெரீப், அதை சுற்றியுள்ள இடங்கள் இதுவெல்லாம் பூமியுடைய நிலப்பரப்புகளிலே சிறந்தது என்று சொன்னார்கள். இரண்டாவதாக, இந்த பூமியிலே சிறந்த கிணறு எது என்று தெரியுமா?
அதுதான் ஜம்சமுடைய கிணறு என்று சொன்னார்கள். ஜம்சமுடைய கிணறு. சரி, இந்த பூமியிலே மிகச்சிறந்த நறுமணங்கள் எது என்று தெரியுமா? இந்த பூமியில மிகச்சிறந்த நறுமணம் எது என்று தெரியுமா? அதுதான், அங்குதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். எங்க இறங்கி இருக்கிறாங்க? நம்ம இந்தியாவில் இறங்கி இருக்கிறாங்க. அதனுடைய நறுமண மரங்கள் சொர்க்கத்துடைய நறுமணத்தோடு இணைந்திருக்கிறது. அருமையானவர்களே, எவ்வளவு அருமையான ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார்கள் ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதனுடைய நறுமண மரங்கள் சொர்க்கத்துடைய நறுமணத்தோடு இணைக்கப்பட்டு இருக்கிறது. காரணம், நமது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த இந்தியாவில் தான் என்ன செஞ்சாங்க, இறங்கி இருக்கிறாங்க. ரெண்டு இடங்கள் வந்து சிறந்த இடம். ஒன்று மக்காவில் இருக்கக்கூடிய அந்த மக்காவுடைய பள்ளத்தாக்கு. ரெண்டாவது இந்தியாவில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறந்து இறங்கிய அந்த பள்ளத்தாக்கு அப்படின்னு சொன்னாங்க. அங்கிருந்து தான் வாசனை திரவியங்கள் கொண்டு வந்து கொண்டு கொண்டு வரப்பட்டு கொண்டு இருக்கிறது. குல்னா ஹபிது மின்ஹா ஜமீஆ. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்துலையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்துலையும் சொன்னானே, நீங்கள் பூமியில இறங்கி விடுங்கள். குல்னா ஹபிது மின்ஹா ஜமீஆ. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இந்தியாவில் இறங்குனாங்க. அவங்களோட ஹஜருல் அஸ்வத் கல்லையும் இறங்கியது. சிறிதளவு சொர்க்கத்துடைய இலைகளும் கூட அவர்கள் பின்னால் இறங்கியது. அந்த இலைகளை மண்ணிலே தூவினார்கள். அப்படி தூவப்பட்டதன் காரணமாகத்தான் அங்கு இருக்கக்கூடிய நறுமண மரங்கள் எல்லாம் உருவாகிவிட்டது. பார்த்தீர்களா? இந்தியாவுக்கும் இஸ்லாத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. யார் சொன்னது, யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று? நாம் இந்த நாட்டிலே பிறந்த, இந்த நாட்டிலே இந்த மண்ணிலே பிறந்தவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த இலைகளை சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்த காரணம் என்ன? சொர்க்கத்தை விட்டு பிரிய முடியாத மனமில்லாத அந்த அதன் காரணமாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டதனால் தான் இப்படி சொன்னான். எனவே தான் இந்தியாவுக்கும் இஸ்லாத்திற்கும் இவ்வளவு பெரிய தொடர்பு, நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இந்திய மண்ணை அந்நியர்களிடத்திலே நாம் விட்டு கொடுக்கக்கூடாது, அந்நியர்களிடத்திலே விட்டுவிடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வெள்ளையனிடமிருந்து நாம் சுதந்திரம் பெற்றோம். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நேர்மை, நீதி, மனிதாபிமானம் மனிதாபிமானம் இல்லாத ஒரு நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அகம்பாவம் படைத்தவனிடத்திலிருந்து நாம் சுதந்திரம் பெற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஆவணக்காரன், அகங்காரம் படைத்தவன், கொள்ளைக்காரன் அந்த நாட்டிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நாம் நம்மை பாதுகாக்க வேண்டும். அவர்களிடமிருந்து நாம் சுதந்திரம் பெற வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இதை ஏற்றுக்கொள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.